ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்தியாவோட சிறப்பு பெயர்கள் மற்றும் மிகப்பெரிய இடங்கள், இதற்கான gk questions தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வினா எண் ஒன்று. இந்தியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா. பதில் சத்தீஸ்கர். வினா எண் இரண்டு. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு. பதில் உத்தரப்பிரதேசம். வினா எண் மூன்று. இந்தியாவின் பழ கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அருணாச்சல பிரதேசம். பதில் இமாச்சல பிரதேசம். வினா எண் நான்கு. இந்தியாவின் முட்டை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? தமிழ்நாடு, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா. பதில் ஆந்திர பிரதேசம். வினா எண் ஐந்து. இந்தியாவின் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா. பதில் தமிழ்நாடு. வினா எண் ஆறு. இந்தியாவின் நறுமண தோட்டம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம், அசாம், கேரளா, பஞ்சாப். பதில் கேரளா. வினா எண் ஏழு. இந்தியாவின் தேயிலை தோட்டம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மேற்கு வங்காளம், அசாம், இமாச்சல பிரதேசம், தமிழ்நாடு. பதில் அசாம். வினா எண் எட்டு. இந்தியாவின் காப்பி தோட்டம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? ஒடிசா, பஞ்சாப், கர்நாடகா, தமிழ்நாடு.
பதில் கர்நாடகா. வினா எண் ஒன்பது. இந்தியாவின் பால் பண்ணை என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? தமிழ்நாடு, திரிபுரா, குஜராத், ஹரியானா. பதில் ஹரியானா. வினா எண் பத்து. இந்தியாவின் தானிய களஞ்சியம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், கேரளா. பதில் பஞ்சாப். வினா எண் பதினொன்று. இந்தியாவில் சூரியன் உதிக்கும் முதல் மாநிலம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம். பதில் அருணாச்சல பிரதேசம். வினா எண் பன்னிரெண்டு. இந்தியாவின் பூலோக சொர்க்கம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மேகாலயா, நாகாலாந்து, ஜம்மு அண்ட் காஷ்மீர், அசாம். பதில் ஜம்மு அண்ட் காஷ்மீர். வினா எண் பதிமூன்று. இந்தியாவில் மேகங்களின் வீடு என வர்ணிக்கப்படும் மாநிலம் எது? கேரளா, ஜம்மு காஷ்மீர், மேகாலயா, இமாச்சல பிரதேசம். பதில் மேகாலயா. வினா எண் பதினான்கு. இந்தியாவின் ஆபரணம் என்றழைக்கப்படும் மாநிலம் எது? ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர், குஜராத். பதில் மணிப்பூர். வினா எண் பதினைந்து. இந்திய கடற்கரையின் முத்து என அழைக்கப்படும் மாநிலம் எது? கேரளா, குஜராத், தமிழ்நாடு, கோவா. பதில் கோவா. வினா எண் பதினாறு. இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், பஞ்சாப்.
விடை மத்திய பிரதேசம். வினா எண் பதினேழு. இந்தியாவின் தேவபூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம். பதில் உத்தரகாண்ட். வினா எண் பதினெட்டு. பரப்பளவில் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எது? மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம். பதில் ராஜஸ்தான். பரப்பளவில் இந்தியாவின் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் எது? புதுச்சேரி, சண்டிகர், லடாக், டெல்லி. பதில் லடாக். வினா எண் இருபது. பரப்பளவில் இந்தியாவின் மிகப்பெரிய மாவட்டம் எது? ஜோத்பூர், லே, கர்னூல், கச்சு. பதில் கச்சு மாவட்டம், குஜராத் மாநிலம். வினா எண் இருபத்து ஒன்று. இந்தியாவின் மிகப்பெரிய நகரம் எது? பெங்களூர், கொல்கத்தா, மும்பை, டெல்லி. பதில் மும்பை. வினா எண் இருபத்து இரண்டு. இந்தியாவின் மிகப்பெரிய நதி தீவு எது? மஜ்லி தீவு, பவானி தீவு, லட்சத்தீவு, திவார் தீவு. பதில் மஜ்லி தீவு, அஸ்ஸாம் மாநிலம். வினா எண் இருபத்து மூன்று. இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? லோக்டக் ஏரி, கொல்லேறு ஏரி, சிலிக்கா ஏரி, உலர் ஏரி. பதில் உலர் ஏரி. வினா எண் இருபத்தி நான்கு. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு நீர் ஏரி எது? சாம்பார் ஏரி, சிலிக்கா ஏரி, லோனார் ஏரி, புலிகேட் ஏரி. பதில் சிலிக்கா ஏரி, ஒடிசா மாநிலம். வினா எண் இருபத்து ஐந்து. இந்தியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எது? குளிர் பாலைவனம், தார் பாலைவனம், வெள்ளை உப்பு பாலைவனம், பிகனீர் பாலைவனம்.
பதில் தார் பாலைவனம். வினா எண் இருபத்து ஆறு. இந்தியாவின் மிகப்பெரிய குகை எது? பெலும் குகை, போரா குகை, அமர்நாத் குகை, கர்லா குகை. பதில் அமர்நாத் குகை. வினா எண் இருபத்து ஏழு. இந்தியாவின் மிகப்பெரிய ரயில் நிலையம் எது? சென்னை ரயில் நிலையம், ஹவுரா ரயில் நிலையம், டெல்லி ரயில் நிலையம், மும்பை ரயில் நிலையம். பதில் ஹவுரா ரயில் நிலையம். வினா எண் இருபத்து எட்டு. இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகம் எது? சென்னை துறைமுகம், மும்பை துறைமுகம், கொச்சி துறைமுகம், கண்ட்லா துறைமுகம். பதில் மும்பை துறைமுகம். வினா எண் இருபத்தி ஒன்பது. இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எது? டெல்லி பொது நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், அலகாபாத் பொது நூலகம், தேசிய நூலகம் கொல்கத்தா. பதில் தேசிய நூலகம் கொல்கத்தா. வினா எண் முப்பது. இந்தியாவின் மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் எது? Narendra Modi stadium, Eden Garden stadium, Wankhede stadium, Feroz Shah Kotla. பதில் நரேந்திர மோடி ஸ்டேடியம், குஜராத். வினா எண் முப்பத்தி ஒன்று. இந்தியாவின் மிகப்பெரிய சிறைச்சாலை எது? ஏர்வாடா மத்திய சிறைச்சாலை, நைனி சிறைச்சாலை, திகார் சிறைச்சாலை, புழல் சிறைச்சாலை. பதில் திகார் சிறைச்சாலை. வினா எண் முப்பத்தி இரண்டு. இந்தியாவின் மிகப்பெரிய டெல்டா பகுதி எது? Kaveri delta, Godavari delta, Sundaravana delta, Krishna delta. பதில் சுந்தரவன டெல்டா. வினா எண் முப்பத்து மூன்று. தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? காவிரி, யமுனை, கங்கை, நர்மதா.
பதில் யமுனா. வினா எண் முப்பத்தி நான்கு. இந்தியாவின் தேசிய காய்கறி எது? தக்காளி, வெங்காயம், பூசணிக்காய், தேங்காய். பதில் பூசணிக்காய். வினா எண் முப்பத்தி ஐந்து. இந்தியாவின் தேசிய மரம் எது? மாமரம், தென்னை மரம், ஆலமரம், பனை மரம். பதில் ஆலமரம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.